அனைவருக்கும் வணக்கம். ERITHALAL KONDU VA YouTube channel சார்பாக உங்களையெல்லாம் வரவேற்கிறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலில் தொடர்ந்து இஓ எக்ஸாமுக்காக சைவம் வைணவம் கிளாஸ் பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம். இது வரைக்கும் பதினோரு கிளாஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி பன்னிரெண்டாவது கிளாஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இன்றைக்கி கிளாஸுக்கு போவோம். போன கிளாஸ் வரைக்கும் நம்ம பார்த்தா நம்ம அத்வைதம், துவைதம், விசிட்டாத்வைதம் வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். இந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா தரிசனங்கள் அப்படின்னு போட்டிருக்கேன். தரிசனங்கள் ஆறு வகைப்படும். நம்மளுக்கு இது தனி டாப்பிக்கே இருக்குது, ஹெட் ஹெட்டிங்காகவே கொடுத்துருக்காங்க நம்மளோட சிலபஸில். அதனால் தரிசனங்களை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். தரிசனங்கள் மொத்தம் ஆறு இருக்குது. என்னென்ன அப்படின்னு பாருங்கள். வைசேடிகம், நியாயம், பூர்வ மீமாம்சம், அடுத்து வந்து சாங்கியம், யோகம், உத்தர மீமாம்சம். இதை படிக்கிறப்ப இப்படி படிச்சுக்கலாம். வைசேடிகம், அடுத்து பார்த்திங்கன்னா சாங்கியம், அப்புறம் நியாயம், அப்புறம் யோகம், அப்புறம் பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம். மொத்தம் தத்துவ தரி தத்துவங்க தத்துவ தரிசனங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு என்னென்னு போட தெரியணும் அப்படின்னா ஆறு அப்படின்னு போட தெரியும். இப்போ வைசேடிகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காணாதர் தான் வைசேடிகத்தை தோற்றுவித்தவர். வைசேடிகம் கூறும் பொருள்கள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு இருக்குது. வைசேடிகம் கூறும் பொருள்கள் பதினாறு இருக்குதுங்க. மொத்தம் நம்ம இதில் தனித்தனியாக படிப்போங்க. ஃபஸ்ட் எடுத்து என்ன பார்த்துக்கிறோம், வைசேடிகம் கூறும் பொருள்கள்னு டாபிக் பார்த்துக்கிறோம். அது எத்தனைன்னு பார்த்துக்கிறோம், பதினாறுன்னு பார்த்துக்கிறோம். அந்த பதினாறுமே எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. எதுலேருந்து எது வரைக்கும்னு கேட்கலாம். பிரமாணம் முதல் நிக்கிரகம் வரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரமாதம் நிற்கிற வரைக்கும் பொருளை பார்க்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரமாணம் முதல் நிக்கிரகம் வரை ஷார்ட்கட் என்னங்க, பிரமாணம் பிரமாதம் நிற்கிற வரைக்கும் நம்ம பொருளை பார்த்துட்டே இருக்கிறோம். ஏன்னா பொருள்கள் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்போ வைசேடியம் கூறும் பொருள்கள்னு பார்த்தீங்கன்னா பதினாறு. பிரமாதம் நிற்கிற வரைக்கும், பிரமாணம் நிற்கிற வரைக்கும். ஃபஸ்ட்டு வைசேடிகத்தில் பொருள் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து பார்க்க போகிறோம். ஏன்னா வைசேடிகமே நிறைய சொல்லிட்டு வரோம், ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் அடுத்து பொருள் பதினாறுன்னு பார்த்தோம், வைசேடியம் கூடும் பொருள்கள். அடுத்தது வைசேடிகம் கூறும் அளவைகள் பார்க்க போகிறோம். அளவைகள் மொத்தம் எத்தனை சொல்லியிருக்காங்க அப்படின்னா வைசேடிகத்தில் நாலு அளவைகளை சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்ன, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. காண்டல் அளவை, நம்ம ஒரு பொருளை பார்க்குறோம், பார்த்ததுக்கப்புறம் அதை பற்றி ஒன்று மனசில் நினைப்போம். ஆப்பிளை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. ஆப்பிள் வேண்டாம், நம்ம வந்து ஆப்பிள்னு எடுக்கிறத விட நம்ம என்ன பண்ணி படிக்கிறோம், இந்திய தத்துவ ஞானம் படிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம எதை பற்றி இறைவனையே வச்சுக்குவோம். இறைவனை கண்ணால் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அது முருகனா, விநாயகரா, சிவபெரும்பருளா, சிவனாக இருந்துச்சுன்னா அந்த லிங்கத்தினுடைய உருவத்தை நம்ம மனசில் கருதுகிறோம். அடுத்தது உரை, அவரை பற்றி நம்ம ஏதாவது படிச்சிருந்தா அதை பற்றியெல்லாம் யோசிச்சு பார்ப்போம். சிவபெருமானுக்கு வந்து மூணு பட்டை எப்பவுமே போடுவாங்க, வைணவத்தில்னா நாமம் போடுவாங்க. இதெல்லாம் நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டு அல்லது ஒரு ஒரு நூலை படிக்கிறது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த உரையை பற்றி சிந்திப்போம். அடுத்து உவமானம் அப்படின்னா என்னங்க, எது அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது? உவமை உவமானம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த இதுக்கு பேசிக் என்ன அப்படின்னு யோசிக்கிறது. அந்த நாலு விஷயங்கள் தான் வந்து வைசேடியம் கூறும் அளவைகள். இந்த நாலு அடிப்படையில் தான் அவங்க எல்லா விஷயத்தையும் கணிப்பாங்க. அதனால தான் காண்டல், கருதல், உரை, உவமானம். கண்ணால் பார்க்கணும், கருதணும், உரையணும், அதுக்கு ஒரு உவமானம் கொடுக்கணும். உவமையில் உவமானம், சரிங்களா? இந்த நாளையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா வைசேடியம் கூறும் அளவைகள் நாலு அப்படிங்கிறது. அடுத்த டாபிக் போவோம். வைசேடியம் கூறும் பொருள்கள் பார்த்தோம் பதினாறுன்னு. வைசேடியம் கூறும் அளவைகள் நாலு பார்த்துக்கிறோம். வைசேடியம் கூறும் பிரமேயம், அடுத்து என்ன பார்க்க போகிறோங்க? பிரமேயம். ஆன்மா முதல் முக்தி வரை வந்து பிரமேயம் பன்னெண்டு, சரிங்களா? பிரமேயம் அப்படின்னா என்னங்க? மேயம் நம்ம தான், நம்மளோட மேனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட மேனிக்குள்ளே தான் என்ன இருக்குங்க? பிரமேயம்னா மேனி ஞாபகம் வச்சுங்க. ஆன்மா முதல் நம்ம ஆன்மா என்ன அடைய வரைக்கும்? முக்தி அடையிற வரைக்கும் சொல்கிறாங்க. இப்போ தொடக்க காலத்தில் உயிர் பெறுறோம் இல்லைங்களா? நம்ம தாயினுடைய வயிற்றில் கருவுற்றதிலிருந்து இறுதியாக முக்தி அடைந்து இறைநிலை அடையும் வரை கூறும் விஷயங்கள் வைசேடியத்தில் எல்லாமே எந்த பார்ட்டுக்குள்ளே இருக்குன்னா பிரமேயத்தில் தான். நம்மளுக்கு என்ன கேட்பாங்கன்னா வைசேடியம் கூடும் பிரமேயங்கள் எத்தனைன்னு கேட்கலாம், பன்னெண்டு. எதிலிருந்து எது வரைக்கும்னு கேட்கலாம், ஆன்மா முதல் முக்தி வரை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வைசேடியத்தில் மூணு பார்த்துட்டோம். வைசேடியம் கூறும் பொருள்கள் பார்த்தோம். வைசேடியத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா காணாதர். அடுத்து வந்து வைசேடியம் கூறும் அளவைகள் நாலுன்னு பார்த்துட்டோம். வைசேடியம் கூறும் பிரமேயம் பன்னெண்டுன்னு பார்த்துட்டோம். அடுத்தது போகலாம். வைசேடியம் கூறும் நித்திய பொருள்கள். நம்ம முதல்ல பார்த்தது பொருள்கள். நித்திய பொருள்கள்னா அழிவே இல்லைங்க. நித்தியம் என்றால் அழிவில்லாத, தினம் தினம் அந்த மாதிரி. நித்திய கல்யாணினா என்னங்க? தினம் தினம் பூக்கின்ற மலர். அந்த அது ஒரு சுடுகாட்டு மல்லின்னு கூட அதுக்கு பேர் சொல்லுவாங்க சயின்ஸில். அந்த நித்திய கல்யாணின்னு சொல்லுவாங்க. தினம் தினம் பூக்கும் அந்த ம மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும் அது. அதுக்கு என் நித்தியா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விளக்கம் நான் சொல்கிறேன். நித்தியா அப்படின்னா தினம் தினம், இடைவிடாது, எப்போதும் இருப்பது, இப்படி பல பொருள்களை சொல்லலாம். அதான் வைசேடியம் கூறும் நித்திய பொருள்கள் நாலுமே எப்போ இருக்கிறது என்னென்னு சொல்கிறாங்க. இது ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் பாருங்க. நான்கு பூதங்களின் பரமாணுக்களும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு பூதங்களோட பரமாணுக்கள் என்ன அப்படின்னா என்ன? ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் பாருங்க. நிலம் இருக்குது. நிலத்தினுடைய பரமம் என்றால் முதல், ஆதி அப்படின்னு அர்த்தம், தொடக்கம்னு அர்த்தம். மண்ணினுடைய தொடக்கம் என்ன? ஒரு துகள். அதே மாதிரி நீரினுடைய தொடக்கம் என்ன? ஹச் டூ ஓ அப்படின்னா அந்த ஹச் டூ நீருக்கு என்ன சொல்லுவாங்க வாய்ப்பாடு? ஹச் டூ ஓ. அந்த ஹச் டூ ஓவோட ஒரு மூலக்கூறு இருக்கும் இல்லைங்களா, அதானே ஆதின்னு சொல்லுவோம். அப்போ காற்றில் என்ன இருக்குது? ஓ டூ இருக்குது, ஹைட்ரஜன் இருக்குது, ஓ சி ஃபோர் ஓசோன் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பொருள்கள் என்ன இருக்குது? காற்றில் இருக்குது. சி ஓ டூ இருக்குது. அதோட ஒரு பேசிக் மூலக்கூறு இருக்கும் இல்லைங்களா, அதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பரமாணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு இந்த நாலு பூதங்களை, ஏன்னா இந்த நாலுமே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடியது, அதனால தான் நாலு பூதங்கள்னு தொடக்கத்தில் சொல்கிறாங்க. அடுத்து ஆகாயத்தை தனியாக சொல்கிறாங்க. அப்போது உலகாயுதவாதிகள்னா நாலே நாலு பூதத்தை சொன்னாங்க. ஆனால் வைசேடிகமெல்லாம் அப்படி கிடையாது, இவங்க அஞ்சுமே சொல்கிறாங்க. ஆனால் இந்த நாலு நம்மளுக்கு தெரியக்கூடியதுனால ஃபஸ்ட்டு பார்ட்டில் வச்சிடுறாங்க, ஆகாயத்தை மட்டும் தனியாக சொல்கிறாங்க. அப்போது இந்த நாலு பூதங்களுடைய பரமாணுக்கள் எப்போதுமே இருக்கக்கூடியது நித்திய பொருள், எப்போதும் இருக்கக்கூடிய பொருள். ஆகாயம் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்கும். காலம், திக்குண திசை, ஆன்மா அப்படிங்கிறது நம்ம உயிர், மனம் அப்படிங்கிறது என்னங்க நம்முடைய எண்ணங்கள். இந்த மாதிரி இந்த மீனிங்கெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. வைசேடியம் கூறும் பொருள்கள் எத்தனைன்னு கேட்டால் நான் மொத்தம் நம்மளுக்கு ஆறு பொருள்கள் சொல்கிறாங்க. நித்திய பொருள்கள். வெறும் பொருள்னு கேட்டால் நம்ம முதலே பார்த்துருக்கோம் பதினாறுன்னு. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே சொல்லியிருக்கேன் நான் பதினாறுன்னு சொல்லிக்கிறேன். அதே வந்து நித்திய பொருள் அப்படின்னு கேட்டால் என்ன மட்டும் பாருங்கள், அதில் பத்து போயிடும், ஆறு மட்டும்தான் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஆறு என்னென்னா நாலு பூதங்களின் பரமாணுக்கள் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஆகாயம், மூணாவது என்னங்க காலம் அப்படிங்கிறது, நாலாவது என்னங்க திக்கு, அஞ்சாவது ஆன்மா மனம். ஆகாயம் காலங்காலமாக இருக்கும், அதை நினைக்கிறப்ப நம்ம மனசு திக்குன்னு ஆயிரும், திக்குன்னு ஆன்மாக்கு ஆயிரும். அது என்ன ஆன்மாங்கிறது என்ன மனசு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஆகாயம் காலம் அது எப்போத்துக்கு இருக்கிறனால திக்குன்னு ஆகுது, ஆன்மா மனசு, ஆன்மாக்குள்ளே மனசுக்குள்ளே ஆகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஷார்ட்கட்டாக ஞாபகம் வைக்கிறதுக்கு. அடுத்தது பாருங்க, உலகிற்கு முதற்காரணம் அணுக்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அணுக்களே அப்படின்னா எல்லாத்துக்கும் பேசிக் அணு அப்படிங்கிறது நம்ம சயின்டிஃபிக் ரீதியாக நம்ம ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சது தானுங்க, அதை தான் சொல்லிக்கிறாங்க. படைத்தல், பரமான்மா வந்து முக்குணத்தோடு செய்வதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்குணம்னு ஒன்றும் இல்லைங்க, இந்த நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிறதா பாசம். பாசம்னா என்னங்க? ஆணவம், கண்மம், மாயை. அந்த உயிரினத்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்று குணங்கள் இயல்பாகவே இருக்கும். ஆசைப்படுறதுக்கு உங்களுக்கு யாராவது சொல்லித்தர்றாங்களா? குழந்தை ஆசைப்பட்டதால் தான் எழுந்து நடக்கின்றது, குழந்தை மற்றவர்களைப் போல் பேச வேண்டும் என்று துடிப்பதால் தான் அம்மா என்று கூப்பிட ஆரம்பிக்கின்றது. அப்போ இதெல்லாம் இயல்பாக இறைவன் நமக்கு படைக்கப்பட்ட பண்புகள். அதை தான் இங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க, பரமானு இறைவன் நம்மளை படைக்கிறப்ப முக்குணத்தோடு சேர்ந்து தான் படைக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, படைத்தல். அடுத்தது ஜீவான்மாக்கள். இதை புரிஞ்சிட்டிங்கனாலே சைவத்துக்கு அந்த பாதி புரிஞ்சிட்டு மாதிரி இருக்குங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜீவான்மாக்கள் பலவாகும். உயிர்கள் என்னங்க பலதானே, பரமாணு ஒன்று, ஜீவான்மா பல பல உயிர்களை படைக்கிறான். இதன் மோட்சம் இந்திரியங்கள். இந்திரியங்கள்னா நீங்கள் இனி சில டேர்ம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சு வச்சுக்கணும். பாஷ்யம்னா உரை செய்தல், இந்திரியங்கள்னா கண்ணு காது மூக்கு வாயி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம பல இடங்களில் பின்னாடி கிளாஸ் எடுக்கிறப்ப இந்திரியங்கள் நான் டைரெக்டாக சொல்லிட்டு போயிடுவேன், அங்கே தெரியாதுன்னு நீங்கள் முழிக்கக்கூடாது. ஏன்னா இந்த வார்த்தைகள்லாம் எழுதி வச்சுங்க. இந்திரியங்கள்னா என்னங்க? கண்ணு காது மூக்கு. உடம்புக்கு இயந்திரமாக இருப்பது இந்திரியங்கள்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான் இந்திரியங்கள்னு சொல்கிறாங்க. அவற்றின் தொழில்களை சுகதுக்கங்களையும் விடுத்தல். கண்ணு வந்து எதையும் பார்த்து ரசிக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு அழகான ஒரு மலரை பார்க்கும் பொழுதும் ஒரே மாதிரியாக சிந்திக்க வேண்டும். அசிங்கமான ஒரு பொருளை அதை பற்றி அந்த தோற்றத்தில் எதுவுமே உங்களுக்கு தெரியக்கூடாது. மற்றவங்க தொட்டால் ஒரு கையை வெட்டி விட்டால் கூட அதுவும் ஒரே மாதிரி தான், உங்களுக்கு காலை அமுத்தி விட்டால் கூட அதுவும் ஒரே மாதிரி தான் என்ற ஐம்புலன்களின் அந்த பண்புகளை விட்டு நீங்கி சுக துக்கங்கள், சந்தோஷத்தையும் ஒரே மாதிரி துக்கத்தையும் ஒரே மாதிரி சிந்திக்கும் மனநிலை நம்மளுக்கு எப்போது வருகிறதோ அப்போது நாம் இந்த உலகப்பற்றை விட்டிருப்போம். அப்போதுதான் நம்மளுக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறதானுங்க பேசிக் கான்செப்ட். அதையே தான் அப்படியே யார் சொல்கிறாங்கன்னா வைசேடிகம் சொல்கிறாங்க. அடுத்தது பார்ப்போங்க, வைசேடிகம் இதோட முடிஞ்சுது. வைசேடிகத்தில் என்னென்னலாம் பார்த்துருக்கோம் கொஞ்சம் ரீகால் பண்ணலாம் பாருங்கள். ஏன்னா திருப்பி ஒரு டைம் ஞாபகம் வச்சுக்கணும். வைசேடிகத்தை சொல்கிற பொருள்கள் பதினாறு பார்த்துட்டோம், பிரமாணம் முதல் நிக்கிரகம் வரை. வைசேடியம் கூறும் அளவைகள் நாலுன்னு பார்த்துட்டோம். வைசேடியம் கூறும் பிரமேயம் பன்னெண்டுன்னு பார்த்துருக்குறோம். அடுத்தது வைசேடியம் கூறும் நித்திய பொருள்கள்னா பொருள்னா பதினாறு, வெறும் நித்திய பொருள் அப்படின்னா பதினா ஆறு. அடுத்து உலகிற்கு முதற்காரணம் அணுக்களே அப்படின்னு சொன்னது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அது வைசேடிகம் சொல்கிற கருத்து. படைத்தல்ல இறைவன் படிக்கிறப்ப முக்குணங்களோடு தான் உயிர்களை படைக்கிறான். அந்த ஜீவான்மா வந்து தன்னுடைய இந்திரியங்களுடைய பண்பையும் உலகத்தில் சுகதுக்கங்களையும் எப்போது விடுபடுகின்றதோ அப்போது முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, நியாயம். நியாயம் அப்படிங்கிறது தோற்றுவித்தவர் யாருன்னா அக்க பாத அக்க பாதரவர் அப்படிங்கிறவர் தான். அக்கா பார்த்துக்குவாங்க, நியாயமாக அக்கா பார்த்துக்குவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நியாயம் அப்படின்னா அக்கா பாதரவர், அக்க பாதரவர், அக்கா பாதரவர்னு சொல்லக்கூடாதுங்க, அக்க பாதரவர். ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு மட்டும் அக்கா பார்த்துக்குவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நியாயமாக அக்கா, ஏன்னா நம்மளுக்கு கொடுக்குறப்ப அங்கே கன்ஃபியூஸ் ஆயிரும், காணாதரா இல்லை அக்க பாகவதரா அப்படின்னு நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நியாயமாக அக்கா பார்த்துக்குவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்க பாதரவர். யுக்தியே இதன் அடிப்படை அப்படின்னா என்னங்க? யுக்தி, யுக்தி முறைகளை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராமாயணம் மகாபாரத சீரியல் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க, ஃபஸ்ட்டு நம்ம போருக்கு யுக்தி வகுக்கணும் அப்படிங்கிறது, எப்படியெல்லாம் நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான், அதுதான் யுக்தின்னு சொல்லுவாங்க. சில கொள்கைகளை வகுத்து கொள்வது தான் யுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. யுக்தி விசாரணை அப்படின்னா என்னங்க? இப்போது கோலம் போடுறோம் வீட்டில், அப்போ என்ன பண்ணுறோம், புள்ளி வைக்கிறோம் இல்லைங்களா, அதுதான் யுக்தி. இப்படி தான் நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறது. அப்புறம் அந்த புள்ளிகளை எப்படி எப்படியெல்லாம் இணைச்சா நம்மளுக்கு ஒரு கோலம் உருவாகும் அப்படின்னு நம்ம யோசிக்கணும் இல்லைங்களா. இப்போ ஒரு கோலை புக்கு வச்சு போட்டு போகிறோன்னா இந்த ரெண்டு புள்ளியும் இணைக்கணும் அப்படின்னு ஒரு நம்ம ஒரு கான்செப்டுக்கு வருவோம். அதே மாதிரி தான் எல்லா விஷயங்களும் ஒரு ஒரு மெத்தடை ப நம்ம வகுத்து வச்சுருப்போம், அதுபடி செயல்படணும்னு நினைப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த யுக்தி விசாரணைகளை நுணுகி ஆராயிறது தான் என்னன்னு சொல்கிறாங்க, புத்தின்னு சொல்கிறாங்க. ஒரு கொள்கை இருக்குது, ஏன் அந்த கொள்கைப்படி செ செயல்படணும் அப்படின்னு யோசிக்கிறதா புக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் வழி வேதாந்த அறிவை பெறுதலே இதன் பயனாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எதன் வழி? யுக்தியின் அடிப்படையில் நம்மளுக்கு கிடைக்கிற புக்தி வழி அடிப்படையில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வேதாந்த அறிவை பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. புத்தி மூலியமாக என்ன பெறணும்? வேதாந்த அறிவை பெறணும்.
நமக்கு இருக்கிற அறிவு மூலிமா, அதாவது புத்தி அப்படிங்கிற அறிவு மூலிமா வேத அறிவை பெறுவது தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா இதன் பயனாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதோட பயனுங்க? அதாவது நியாயம் கூறுற நம்ம அடைய வேண்டிய விஷயம் என்ன, புத்தியோட பயனே என்னன்னா வேத அறிவை பெறுறதா அப்படின்னு சொல்கிறாங்க. நியாய சாத்திரங்கள் பொருள்களை ஏழாக பகுத்துள்ளது. நியாய சாத்திரங்கள் அப்படின்னா என்னங்க? நியாயம் வந்து என்ன, நியாய சமயம், அதாவது இது ஒரு தத்துவ தரிசனங்கள் மொத்தம் ஆறு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு தத்துவ தரிசனமாக இருக்கிற நியாயம் வந்து பொருள்களை வந்து ஏழாக சொல்லுது. அதே வந்து நம்ம என்ன பார்த்துக்கிறோங்க, இதுக்கு முன்னாடி என்ன டாபிக் பார்த்தோம் இந்த இடத்துல வைசேடிகம் பார்த்தோம் இல்லைங்களா? வைசேடிக பொருள்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு, நித்திய பொருள்கள்னா ஆறு. ஆனால் இங்கே நியாயத்தில் நியாய சாத்திரங்கள் கூறும் ஏழு பொருள்கள் என்னென்ன அப்படிங்கிறதாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவை வந்து திரவியம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து வந்து குணம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதை படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். கர்மம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு வினைன்னு முதலே சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். அதுதான் நம்மளுக்கு ஷார்ட்கட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஏழு விஷயத்தையும் நம்ம ஒரு டைம் சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்லேருந்தே நிறைய ஷார்ட்கட்ஸ் சொல்லிகிட்டே இருக்கேன். அதை நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து யார் வந்து திரும்ப திரும்ப ஒவ்வொரு டைம் படிக்கிறப்போ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ரீகால் பண்ணிட்டு வர்றீங்களோ அவங்க கண்டிப்பாக ஈஸியாக வெற்றி அடைய முடியும். ஃபஸ்ட்டு வந்து இன்னும் இவ்வளோ கஷ்டமான பாடத்தை நம்மளால் படிக்க முடியுமா அப்படிங்கிற நினைப்பையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. தினமும் நான் ஃபஸ்ட்லேருந்து நடத்தின நோட்ஸை ஒரு டைம் திடிப்பாட்டு இந்த கிளாஸை தொடர்ந்து அட்டன் பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமான வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் சாதாரண வெற்றி இல்லை, இந்த இருநூறு கேள்விகளுக்கு நூற்றி எண்பது கேள்விகளுக்கு மேலே நீங்கள் எடுத்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவீங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டே விஷயந்தான், தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து நோட்ஸ் எடுத்து தினமும் படிங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் படிக்கிறப்ப ஃபஸ்ட்லேருந்து ஒரு டைம் கட்டாயமாக ரீகால் பண்ணணும். அப்போ மட்டும்தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். அது ரெண்டையும் தொடர்ந்து பண்ணுங்கள், நம்மளுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த ஏழு பொருளை ஞாபகம் வைக்கிறதுக்கு ஒரு மது குடிக்கிறவரோட ஒப்பிட்டு உங்களுக்கு ஷார்ட்கட் வச்சு நான் சொல்லித்தரேன். திரவியம் அப்படின்னா அவர் வந்து அந்த மதுவை குடிப்பார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. உடனே அவர் குணம் வந்து என்னன்னு சொல்லிடுவோம், அது ஒரு கர்மம், அது ஒரு கர்மமான வேலை அப்படின்னு சொல்லிடுவோம். சரிங்களா? அப்போ திரவியம், குணம், கர்மம். சாமானியனை சா அதாவது மது குடித்தவங்க என்ன பண்ணுவாங்க, சாதாரணமாக இருக்கிறப்ப இருக்கிறத விட கொஞ்சம் விசேஷமாயிருவாங்க. அதனால் விசேடம், சாமானியம் விசேடம், சமயம் பார்த்து, அதனால் சமவயம், அதாவது சமய கரெக்டான நேரத்தில் சமவயம், அந்த காலத்தில் அவர் செய்கிறது பாவம்னு சொல்லணும், அபாவம், அவர் செய்கிறது ஒரு பாவம் அப்படின்னு அவருக்கு சொல்லித்தரணும். திரவியம், குணம், கர்மம். சாமானியனை விசேடமாக்கும், அதனால் சாமானியம், விசேடம், சமவயம், அபவம், அதாவது சமயம் பார்த்து அவருக்கு அது பாவம்னு சொல்லித்தரணும். அபாவம் அப்படிங்கிற ஏழு எண்ணம் சொல்லிக்கிறாங்க. இது என்ன நியாய சாத்திரங்கள் பொருள்கள். அப்போ நியாயமாக இருக்கும்னாலே மது குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தருவேன்னு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ உடனே மதுக்கு என்னென்னு அங்கே சொல்லியிருக்காங்க அந்த ஏழு பொருள்கள் ஞாபகம் வைக்கிறப்ப திரவியம், திரவியம்னா உடனே குணம், கர்மம் ஞாபகம் வந்துருங்களா? அப்புறம் சாமானியம் இருக்கிற விசேடமாக்கும். அதனால் விசேடம், சாமானியம், விசேடம், சமயம் பார்த்து அது தப்புன்னு சொல்லணும். அதனால் சமவயம், அப்புறம் அபாவம் இப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கு நியாயம் சொன்னாலே என்னெல்லாம் ஞாபகம் வரணும் அப்படின்னா தத்துவ தரிசனங்கள். நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறப்ப எந்த அளவுக்கு ரெடியாக இருக்கும்னா அந்த சிலபஸ் எடுத்து தத்துவ தரிசனங்கள்னு பார்க்குறப்ப ஆறு தத்துவ தரிசனங்கள் ஞாபகம் வரணும். அந்த ஆறில் நியாயம்னு நினச்சிங்கன்னா அக்க பாகவதர் வந்து ஞாபகம் வரணும், தோற்றுவிச்சவர்னு. இதுக்கு புக்தி தான் அடிப்படை. புத்தி அடிப்படையில் என்னத்தை யுக்தி, யுக்தி தான் அடிப்படை. அந்த யுக்தி மூலிமா நம்ம புத்தியை கொண்டு வரணும். புத்தியை கொண்டு வரதோட நோக்கமே என்னென்னா நம்ம வேதம் படித்து தெரிஞ்சுக்கணும். அந்த வேதம் படித்து தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நியாயம் வந்து ஏழு பொருள்களை சொல்லுது இப்படின்னு இது எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு ரீகால் ஆக ஆரம்பிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தொடர்ந்து ரிவிஷன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யோகம். அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யோகம் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். யோகம் அப்படின்னாலே நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம வந்து யோகத்தை பற்றி முதல் முதல்ல வந்து அட்ட யோகங்களை பற்றி திருமூலர் சொல்லிக்கிறான்னு தப்புன்னு திருமூலர் போடக்கூடாதுங்க. முதல் முதலில் யோகத்தை பற்றி அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா பதஞ்சலி தானுங்க. அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. யோகம்னா பதஞ்சலி. பதஞ்சலி பேஸ்டெல்லாம் வருது இல்லைங்களா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. யோகம் காலையில் எந்திரிச்சு யோகா பதஞ்சலி பேஸ்ட் போட்டு விளக்கிட்டு பண்ணணும். இப்போ யோகம் அப்படின்னா பதஞ்சலின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு ஈஸியாகவே ஞாபகம் வந்துடும். யோகத்தின் அங்கங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இமயம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. திருப்பி ஒரு டைம் வாசிச்சு காட்டுற பாட்டே வாங்க. இமயம், நியமம், ஆசனம், இது ஈஸியாக சொல்லலாம். அடுத்து பாருங்கள், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, அப்புறம் தியானம், சமாதி. இந்த இடத்துல வந்துட்டும் நம்ம இந்த விஷயத்தை படிக்கிறப்ப தாரணையை மட்டும் தோரணை அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சு வச்சுக்கோங்க. தோரணை அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா தாரணை அப்படிங்கிறது கொஞ்சம் மறக்கிற மாதிரி இருக்கும். தோரணை. அப்போ இந்த மூணையும் சொல்லித்தரேன் பாருங்க. தோரணையாக தியானம் பண்ணால் சமாதி அடைஞ்சிருவோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி மூணையும் ஃபஸ்ட்லேருந்து சொல்லிட்டு வரேன் பாருங்க. இமயம், நியாயம், ஆசனம். இமயமலைக்கு போய் நியாயமாக ஆசனம் பண்ணணும். அப்படி ஆசனம் பண்ணுறப்ப என்ன ஆசனம் ஃபஸ்ட்டு பண்ணணும்? பிராணாயாமம் பண்ணணும். அடுத்து என்ன எழுதிக்கணுங்க? பிரத்யாகாரம், ஆகாரம் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரத்தி ஆகாரம்னு இருக்குதுங்களா, பிரத்தியேகமான ஆகாரமெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போது யோகானாலே இமயமலை ஞாபகம் வரணும். என்ன யோகாவினுடைய அங்கங்கள் அப்படின்னு பார்த்தாலே நம்ம இமயமலை ஞாபகம் தான். இமயம் நியா நியாயமாக, அதனால நியமம், அப்புறம் என்னங்க ஆசனம். இமயம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. சரி, இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா இந்த ஷார்ட்கட்டை வச்சு நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்துட்டே இருக்கணும். அப்போ தாங்க நம்மளுக்கு ஈஸியாக ஞாபகம் வரும்.
என்னென்னா இமயம், நியாயம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்தி ஆகாரம் இல்லாமல் அங்கே இருப்போம். அதனால் பிரத்யாகாரம். அதுக்கப்புறம் ஆகாரம் இல்லாமல் இருந்தால் நம்மளுக்கு ஒரு தோரணை வந்துடும். தோரணையோட தியானம் பண்ணால் சமாதி அடைஞ்சிருவோம். இந்த விஷயங்கள் மட்டும்தான் யோகத்தின் அங்கங்களாக சொல்லிக்கிறாங்க. அடுத்து வந்து இருபத்தி ஆறு தத்துவம் அப்படின்னு போட்டிருக்கிறேன். அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருப்போம். என்னென்னா தத்துவங்கள் அப்படிங்கிறப்ப இருபத்தி நாலு தத்துவங்களை சொல்லுது, இருபத்தைந்தாவது தத்துவமாக புருட தத்துவம் சொல்லுது அப்படின்னு சாங்கியத்தை பார்க்குறப்ப பார்த்துருப்போம். அது மாதிரி யோகத்தில் வந்து இருபத்தி ஆறாவது தத்துவத்தில் இறைவனை சொல்லுது. சாங்கியத்தில் எத்தனாவது தத்துவங்க? இருபத்தி ஐந்தாவது தத்துவம் புருட தத்துவம்னு பார்த்துருப்போம். புருடன்னாலே சாங்கியம் நம்மளுக்கு ஞாபகம் வரணும்னு நான் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து இருபத்தி ஆறாவது தத்துவத்தில் எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா இறைவனை பற்றி சொல்லிக்கிறாங்க. சரி, அதில் என்னென்னலாம் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. ரொம்ப ஈஸியாக புரியும். முற்றுணர்ந்தவன், இறைவனுக்கு எல்லாமே தெரியும். போ அந்த படைச்சவனே வாக்ட்டு அவனுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவா. யாராவது ரெண்டு பேர் சண்டை கட்டிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மேலே சொன்னால் ஆண்டவனுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எல்லாம் தெரிஞ்சவன் யாருங்க? இறைவன் தானே. அதை தான் சொல்லிக்கிறாங்க. முற்றுணர்வுடையவன், எல்லாம் தெரிந்தவன், சாத்திரங்களை அருளி செய்தவன். இந்த உலகம் சாத்திரங்கள் நம்ம நிறைய சைவ சித்தாந்த சாத்திரங்கள் பதினாலு பார்த்துக்கிறோம். அது மாதிரி நிறைய சாத்திரங்கள் இருக்குது. அது எல்லாம் உலகுக்கு தந்தவர் யார் அப்படின்னா இறைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆன்மாவிற்கு ஞானம் கொடுப்பவன். நீங்கள் உடனே கேட்கக்கூடாது, சைவ சித்தாந்த சாத்திரங்கள்லாம் எழுதுனவங்க வேறு வேறு ஆள் இருக்கிறாங்கல்ல அப்படின்னா இது புரிதலுக்காக சொல்கிறோம். உலகத்துக்கு முதல் முதல்ல சாத்திரங்கள் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னவர், அதாவது உலக குணங்களை சொல்லி தந்தவர் யாருன்னா இறைவன். அடுத்தது வந்து ஆன்மாவிற்கு ஞானம் அருளுபவன் அப்படின்னா என்னங்க? நம்ம இருக்கிறோம், நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தில் இறைவனுடைய படைப்பால் தான் நம்ம இப்படி அறிவாளியாக இருக்கணும், நம்ம இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த இறைவனுடைய படைப்பால் தான். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு தான் மாணிக்க வாசகரே பாடுறாரு. அந்த இறைவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இறைவனை பற்றிய ஞானத்தை நாம் பெற முடியும். அந்த இறைவனுடைய அனுகிரகம் வேணும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மாவிற்கு ஞானம் அருளுபவர் இறைவன் அப்படிங்கிறது. அடுத்து பாருங்க, யோகா யோகத்தினுடைய அடுத்த அட்டமா சித்திகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட்டம் என்றால் என்னங்க? எட்டு விஷயங்கள்னு சொல்லியிருப்பாங்களா? இங்கே எட்டு அட்டமா சித்திகள் அப்படின்னா என்னங்க? அந்த சித்திகளை பெற்றாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? முக்தியை அடைய முடியும். யோகத்தை பொறுத்தவரை அட்டமா சித்திகளை பெற்றால்தான் நம்ம முக்தி அடைய முடியும் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்க, அந்த அட்டமா சித்திகள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு. யோகத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஷார்ட்கட் பார்த்துக்கிறோம். இமயமலை அப்படின்னு அது அங்கங்கள் பார்த்துக்கிறோம். அப்புறம் அட்டமா சித்துகள் அப்படின்னு பார்க்குறோம். சித்துகள் அப்படின்னாலே என்னங்க? சித்துக்கு ஏதாவது அணிஞ்சிருக்குன்னு நினைங்க. இந்த இடத்துல நீங்கள் அங்கே எப்படி ஒரு இமயமலை வச்சு ஞாபகம் வச்சுட்டுமோ அது மாதிரி இங்கே ஒன்று சொல்கிறேனுங்க. மகிமா அப்படிங்கிற பொண்ணை வச்சு ஞாபகம் வச்சுங்க. இங்கே ஒரு பொண்ணை பற்றி படிக்க போகிறோம். அந்த பொண்ணு பேர் என்ன? மகிமா. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அணிகலன்கள் அணிஞ்சிருப்பாங்க. அது யார் அணிஞ்சிருக்காங்கன்னு கேட்டால் அனிமா. யார்? மகிமா கிட்ட சொல்கிறோம். மகி அப்படிங்கிற பொண்ணுக்கிட்ட சொல்கிறோம். அனிமா நகைகளெல்லாம் அணிஞ்சிக்குமா, மகி மகி அப்படிங்கிற பொண்ணுக்கிட்ட சொல்கிறோம். ஏன்னா அவங்க கொஞ்சம் கருப்பாக இருக்காங்க, அதனால கரிமா. சரிங்களா? கருப்பாக இருந்துக்கிறாங்க, அதனால் லகி அது இலகி போயிருது. அந்த அணிகலன் போட்டனால அவங்களுடைய அந்த எண்ணம், நம்ம கருப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள விட்டு போயிருது. லகிமா அப்படின்னு சொல்கிறாங்க, இலகி போயிருச்சு லகிமா. அப்போ அணிஞ்சிக்கிறாங்க யாருன்னா மகிமா. எதுக்காக அப்படின்னா அவங்க கருப்பாக இருக்காங்க, அந்த எண்ணம் அவங்கள விட்டு இலகி போயிடணும், அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு லகிமா அவங்கள விட்டு போயிருச்சு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? பிராப் பிராப்தி. இப்புங்க அது பிர பிராப்தி. பிராப்தி அப்படின்னா என்ன? பிர பிரமாதமாக இருக்காங்க, பிராப்தி அல்லது திருப்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிராப்தினா திருப்தி, பிராப்தி. அப்போ அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி. அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி. இந்த வீடியோ கேட்குறப்ப நீங்களும் கூட சொல்லி பாருங்கள். நான் சொல்கிற வார்த்தைகள்லாம் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னால் தான் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். வெறும் காதில் மட்டும் கேட்கக்கூடாது, வாயார நம்மளும் வாய் விட்டு படித்தோம்னா மட்டும்தான் இதெல்லாம் நம்ம மைண்டுக்கு ஸ்டோர் ஆகும். இந்த இந்து அறநிலையத்துறை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிற விஷயங்களையெல்லாம் நீங்களும் திரும்ப திரும்ப வாய் விட்டு சொல்லுங்கள். அப்போ தான் ஈஸியாக அதெல்லாம் ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும். அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாமியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்போ காமிப்பா, நீ தான் பிரமாதமாயிட்டியே, பிராப்தின்னு சொல்லிக்கிறாங்களா, பிரமாதமாயிட்ட நீ காமி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படின்னு யார் கேட்குறாங்கன்னா ஈசனே வசியமாயி கேட்குறாரு. யார் வந்து கேட்குறாங்க? ஈசனே வசியமாயி கேட்குறாரு. அப்போ காமின்னு ஈசனே வசியமாயிட்டாரு அப்படிங்கிறது மட்டும் மூணு தனியாக வச்சுக்கலாமா? அஞ்சு எண்ணத்தை மேலே தனியாக வச்சுக்கோங்க. அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி. அனிமா ஷார்ட்கட்டை வச்சுட்டு அணிஞ்சிக்குவாங்க. மகிமா கருப்பாக இருக்கிறனால கருப்பாக அந்த எண்ணத்தை என்ன பண்ணிடணும், இலகி போயிடும். அதனால லகிமா இலகி லகி அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க, இலகி போயிடும், பிரமாதமாயிரும் பிராப்தி. அப்புறம் என்ன பிரகாமியம், பிரமாதமாக இருக்குன்னு காமின்னு கேட்குறாங்க, பிரகாமியம். அடுத்து யார்? ஈசத்துவம். அப்புறம் என்னங்க வசித்துவம். இதெல்லாம் என்னங்க அட்டமா சித்திகள் அப்படின்னு யோகா சொல்லுது. யோகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லிக்கிறாங்க. யோகத்தின் அங்கங்கள், அங்கங்கள் எத்தனை பார்த்துருக்குறோம்? இமயம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு எட்டு விஷயத்தை பார்த்துக்கிறோம். இங்கேயும் எட்டு பார்க்குறோம். அட்டமா சித்துகள்னு சொல்கிறோம். அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாமியம் ஈசத்துவம் வசித்துவம் முதலிய அட்டமா சித்திகளை பெற்றிருப்பது முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. யோகத்தை இந்த அட்டமா சித்திகள் பெற்றாதான் முக்தி அடைய முடியும் அப்படின்னு யோகம் சொல்லுது. அடுத்து பாருங்க, தியானத்தால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா தியானத்தால் இறைவன் அகக்கண்ணுக்கு விளங்குவான். நம்ம வந்து சும்மாலாம் சாமியை பார்க்க முடியாது. கோயிலில் போய் சிலை பார்க்கறது இல்லைங்க. இறைவனை பார்ப்பது என்பது நம்ம தியானம் பண்ணுறப்ப இறைவனை உணர முடியும். பெரியவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் பார்த்துருப்போம். விவேகானந்தர் ஆகட்டும் அல்லது ஒரு புத்தர் ஆகட்டும், அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நம்ம என்ன பார்த்துருக்கோங்க, அவங்கெல்லாம் யோகத்தின் மூலமாக தன்னுடைய அகக்கண்ணால் இறைவனை உணர்ந்திருக்கின்றார்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து பாருங்கள், அந்த யோகத்தால் தான் நம்ம இறைவனை உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீமாம்சை, சாங்கியம், நம்ம இந்த ரெண்டையும் நம்ம வந்து இதோட யோகம் முடிஞ்சுதுங்க. யோகத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஃபஸ்ட் எடுத்து ஒரு எட்டு விஷயத்தை பார்த்தோம். இமயம் முதல் லாஸ்ட்டாக அதுக்கடுத்து ஒரு விஷயம் பார்த்தோம், அட்டமா சித்துகள்னு பார்த்தோம், முக்தி அடையிறதுக்கு வழின்னு. லாஸ்ட்டாக இறைவனை ஞானத்தால் தான் உன்னை தியானம் பண்ணி அது மூலியமாக தான் இறைவனை உணர முடியும் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம மீமாம்சம் அப்படிங்கிற கொள்கையும் சாங்கியம் அப்படிங்கிற கொள்கையும் நம்ம பார்த்தோம். அப்போ உத்தர மீமாம்சம், பூர்வ மீமாம்சம். அப்போ நம்ம பார்த்துருக்கிறது என்னவா இருக்கும்? பூர்வ மீமாம்சமாக இருக்கும். இப்போ உத்தர மீமாம்சத்தை பற்றி சொல்கிறாங்க. உத்தர மீமாம்சத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுவாக மீமாம்சம் அப்படின்னாலே நம்ம வேதம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். வேதத்தில் உள்ள ஞான காண்டமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முதல்ல அவங்க கர்மகாண்டத்தை கைவிட்டு ஞான காண்டத்தை மேற்கொள்வாங்கன்னு மீமாம்சம் படிக்கிறப்ப படித்தோம். ஆனால் உத்தர மீமாம்சம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஞானத்தை தான் கை கொள்கிறாங்க. இதை தான் அத்வைதத்தில் சொல்லியிருப்பாங்க. அத்வைதவாதிகள் என்ன சொல்கிறோம்? வேதாந்தவாதிகள் நம்ம பார்த்துருக்கிறோம் இல்லைங்களா? அத்வைதத்தை தோற்றுவித்தவர் யாருங்க? சங்கரர். காலடியில் பிறந்தார், ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். அப்போ அத்வைதம் பார்த்தாலே இது அத்தனை விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரணும், சரிங்களா? அந்த வேதத்தில் உள்ள ஞானகாண்டமாகிய தான் இவங்க உத்தர மீமாம்சம் வந்து பின்பற்றுறாங்க. அப்போ லாஸ்ட்டாக உத்தர மீமாம்ச கொள்கையும் அத்வைத கொள்கையும் ஒன்று அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ அந்த ஆறு தரிசனங்கள் என்ன அப்படிங்கிறது மட்டும் திரும்ப ஒரு டைம் நான் ரீகால் பண்ணி விடுறேன். வைசேடிகம், நியாயம், அடுத்து வந்து சாங்கியம், யோகம், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம். மீமாம்சம் ரெண்டு வகைப்படும், பூர்வ மீமாம்சம், உத்தர மீமாம்சம். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு நாள் படிக்கிறப்பவும் ஃபஸ்ட்டு கிளாஸ்லேருந்து நீங்கள் எடுத்த நோட்ஸை ரீகால் பண்ணிட்டு வந்து தான் புது டாபிக் படிக்கணும். இதுதான் உங்களோட வெற்றியினுடைய ரகசியம். தொடர்ந்து படிங்க. வெற்றி என்பது கட்டாயமாக உங்களுக்காக நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அதை மட்டும் எப்பவுமே நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா நம்ம நல்லா படைக்கப்பட்டிருக்கோம். நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ அப்படின்னு பாரதி கேட்பான். அது மாதிரி தான் சொல்லடி சிவசக்தின்னு கேட்பான். இறைவன் நம்மை நன்றாக படைத்துள்ளான். கண், காது, மூக்கு, வாய், அறிவு இதையெல்லாம் கேட்கக்கூடிய வசதி எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். அதனால் வெற்றி என்பது நமக்காக நிச்சயிக்கப்பட்டது. தொடர்ந்து படியுங்கள், வெற்றி உங்களுக்கானது. சரி, அந்த தேர்வு நாள் உங்களுக்காக வரக்கூடிய நாள் நினச்சிக்கங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.